ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு சின்ன ஒரு வழிபாட்டின் சிறப்புகளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த காலத்தில் வந்து இந்த மாதத்தில் வந்த நவராத்திரி சிறப்புகளை தான் நான் ஒரு ஸ்கூலில் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க, போயிருந்தேன். அவ்வளவு அழகாக இருந்துச்சு. நான் டெய்லி வந்து இது வந்து பத்து நாள் இல்லாட்டி ஒம்பது நாள் நடக்கும் நவராத்திரி. நான் வந்து ஒரு ஆறாம் நாள் ஏழாம் நாள் போயிருந்தேன். அவ்வளவு அழகாக தத்ரூபமாக இந்த பொம்மைகள்லாம் வந்து கலை நுணுக்கத்தோடு அந்த கலை வல்லுநர்களுக்கு ஒரு புதுப்பிக்கக்கூடிய அவங்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய அந்த பொம்மைகள் இருக்குது பார்த்தீங்களா, சாமி பொம்மைகள் அவ்வளவு அழகாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. அவங்களோட கலை வடிவத்துக்கு முதல்ல வந்து நான் சல்யூட் பண்ணிக்கிறேன். இந்த கலை வந்து அழியாமல் இருக்கிறதுக்கும் நவராத்திரி காலத்தில் வந்து சில டிஃப்ரெண்ட்டான ஒரு அந்த தெய்வங்கள் ஓட ஸ்ட்ரெச்சரை வந்து அவங்க செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காண்டி தான் இந்த பதிவும் கூட வச்சுக்கலாம். அந்த கலைகள்லாம் வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு நவராத்திரி பூஜை வந்து ரொம்ப வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்குதுங்க. இப்போ நான் போய் ரசித்த நவராத்திரியை பற்றி தான் நான் பேச போகிறேன். நவராத்திரி காலத்தில் வந்து நம்ம வந்து எளிதாக கொஞ்சம் நம்மளுக்கு கிடச்ச பொம்மைகளை வச்சு நம்ம வீட்லேயும் சாமி கும்பிடலாம். பட்டு நான் அதே மாதிரி ஆஃபீஸில் வச்சு கும்பிடுவாங்க, பட் அப்புறம் ஸ்கூல்லேயும் வச்சு கும்பிடுவாங்க. நான் போனது ஒரு குட்டி ஸ்கூலு. அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு தத்ரூபமாக பொம்மைகள்லாம் வந்து வருடந்தோறும் புது புது பொம்மைகள் வந்து அலங்காரித்து அவ்வளவு அழகாக இருந்துச்சு. இந்த வழிபாட்டு முறை பற்றி பார்த்திங்கன்னா அம்பிகையோட அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அம்பிகை தெய்வீகம் தெய்வம் வந்து ஆசீர்வாதம் நம்மளுக்கு வந்து கிட்டும். இதை வந்து வழி வழியாக வருஷம் வருஷம் வந்து நம்ம கரெக்டாக வந்து கொண்டு வரணும். சுத்தபத்தமாக இருக்கணும். எப்போதுமே நம்முடைய வீட்டில் வந்து அந்த அம்பிகை தெய்வம் வந்து நிறைந்திருக்கும்பா. வீட்லேயும் சரி, நம்ம எங்கே வந்து அதை வச்சு கொண்டாடுறோமோ கண்டிப்பாக அதை கண்டினியூவாக கொண்டாடணும். வழிபாட்டின் சிறப்புகள் நம்ம பார்த்தோம்னா, நான் நான் வந்து இதை வந்து பார்த்து ரசித்ததை உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமானது துர்க்கை அம்மனின் அருளை பெறலாம்பா. இந்த நவராத்திரி காலத்தில் ஒன்பது நாட்கள் வந்து கொண்டாடுவாங்க. நிறையா பெரிய பெரிய கோயிலில், ஆஃபீஸில், வீட்டிலலாம் வச்சு கும்பிடுவாங்க. ஏன்னா துஷ்ட சக்திகள் வந்து நம்ம இதை வச்சு கும்பிட்டோம்னா வருடந்தோறும் நம்ம நம்மளை விட்ட துஷ்ட சுத்தி சக்திகள் வந்து வெளியேறிடுமாம். நம்மளை விட்ட கஷ்டங்கள் வந்து வெளியேறிடுமாம். நல்லதே நடக்கும். ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும். இப்போ வந்து என்ன எல்லாருமே வந்து ஒவ்வொரு பூ இது வந்து நம்ம மந்திரங்கள் வந்து கரெக்டாக நம்ம சொல்லணும். ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும். இது அபூர்வமாக பத்து நாட்கள் வந்து ஒரு சமயம் வரும். எதிர்மறை ஆற்றலை வந்து விரட்டுங்க இந்த பூஜை. அம்மனின் அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாருமே வாருங்க, வரிசையாக உட்காந்து நம்ம அழகாக அந்த பூஜைகளை வந்து கவனிக்கிறாங்க. அம்மனின் அருள் கிடைக்கும், செழிப்பும் அமைதியும் கிடைக்கும். வேண்டுதல் விருப்பங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இதில் வந்து நவரண மந்திரம் பிரயாணம் அப்படின்றாங்க. அந்த மந்திரத்தை தான் வந்து ஒரு பத்து நாள் வந்து ஒம்பது நாள் வந்து நவராத்திரி அப்படின்னா ஒம்பது நாட்கள் சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை வந்து உச்சரிப்பது வந்து ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்ட மந்திரம் செய்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி முப்பெரும் அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்புறம் வந்து சக்தி வாய்ந்த இதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து சக்தி வாய்ந்த அகண்ட தீபத்தை வந்து அணையாமல் வச்சு மண் அகல் விளக்கில் வந்து ஒன்பது நாட்கள் வந்து வச்சு பத்து நாட்கள் தொடர்ந்து வந்து எரியும்படி நம்ம செய்யணுமாங்க. இதில் வந்து அழகாக ஒவ்வொருத்தங்களாக வந்து பூஜை ஒவ்வொருத்தங்களாக பூஜை செய்வாங்க. அதெல்லாம் நான் வந்து ரசித்தேன். அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்துச்சுங்க அந்த ஸ்கூலில். என்னை கூப்பிட்ருந்தாங்க. பட் இதில் ஸ்பெஷல் வந்து விதவிதமான அலங்காரங்கள் வந்து அந்த அம்பிகை தாய்க்கு வந்து பண்ணி அதனோட த நம்ம பக்தியை வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்புறம் முடிஞ்ச பிறகு அம்மனுக்கு வந்து ஸ்பெஷல் வந்து வளையல், மஞ்சள், குங்குமம், மருதாணி, சிவப்பு நிற புடவை உள்ளடக்கிய எல்லாமே வந்து இதில் அடங்கும். விருப்பம் இதில் வந்து விருப்பங்கள் வந்து நம்மளுக்கு நிறைவேறும், கஷ்டங்கள் நீங்கும். நவராத்திரி விழா என்பது பெண் சக்தியை போற்றி கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். இது ஒரு பண்டிகையாகவே வந்து வருஷ வருஷம் வந்து இது வந்து செப்டம்பர் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு தொடங்கி அக்டோபர் ஒன்று நேற்றோடு முடிஞ்சிச்சுங்க. இதை நான் எட்டாம் நாள் திருவிழா வந்து நான் பார்த்தேன், அவ்வளோ ரசிச்சேங்க. முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மஞ்சள், குங்குமம், வளையல், ஜாக்கெட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு வசதிக்கு ஏற்றாப்புல வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு வந்ததுக்கு வந்து ஒரு ஒரு கிஃப்டாட்டம் கொடுப்பாங்க. அது அவங்களுக்கும் நல்லது, நம்ம போய் சாமி கும்பிட்றவங்களுக்கும் நல்லது. அவ்வளோ ஒவ்வொரு சிலையும் அந்த கொலுவில் வச்சுருக்கக்கூடிய பொம்மைகள் வந்து சில பொம்மைகளும் சில ஸ்ட்ரக்சர் சாமி வடிவங்கள்லாம் அவ்வளோ கலை நுணுக்கத்தோடு வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கலைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சல்யூட். மறுபடியும் இந்த கலை வந்து அழியாமல் இருக்க இந்த நவராத்திரி வந்து கை கொடுக்குதுங்க. கண்டிப்பாக வருடந்தோறும் வந்து புது புது அந்த தெய்வங்களோட ஒரு ஸ்ட்ரெச்சரை வாங்கி வச்சு கும்பிடுவாங்க. அவ்வளோ நல்லது நடக்கும். லாஸ்ட்டாக வந்து இதுக்காண்டியே வந்து பிள்ளைங்க வருங்க. சாமி கும்பிட்டாங்களோ பிரசாதத்தை பற்றி நம்ம சொல்ல வேணாமா? தக்காளி சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் பயிர் வகைகள், அந்த பாசிப்பயிரை வந்து அவிச்சு கொடுத்தாங்க. அங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு அலங்காரம், அவ்வளோ ஒரு எனக்கு பேசும்போதே வந்து புல் அரிக்குதுங்க. அதனால் வருடந்தோறும் எங்கே வந்து கொலு நடக்குதோ நவராத்திரி காலத்தில் சின்ன பிள்ளைகளும் பெரியவங்களும் போய் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு நம்ம அம்பிகையின் அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக துன்பங்கள் நீங்கி நம்ம வாழ நம்ம கற்றுக்கிறணுங்க. இதில் இன்னொன்று நான் சொல்லுது, அந்த கலைஞர்களுக்கு வந்து ஒரு சல்யூட் தாங்க. அந்த கலையும் வளரும். நவராத்திரி பூஜைகள் வந்து ஐதீகம் பரம்பரை பரம்பரையாக வந்து அம்பிகையை பாராட்டி இது நடக்கக்கூடியது. அவங்கள வந்து மனசார நம்ம வேண்டி நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு கும்பிட்டுக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தங்களாக வந்து நம்ம அவங்க கிஃப்ட்டு கொடுப்பாங்க, திருநீர் போட்டு ஆசீர்வாதத்தோடு. அது ஒரு மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் அந்த சாமியோட ஸ்ட்ரெச்சர், அந்த ஸ்டாச்சூஸு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதுகளுக்கு காப்பி காமிச்சு நம்ம மனசார வேண்டிக்கிட்டு அதை ரசித்து அந்த பிரசாதத்தை ருசித்து சாப்பிட்டு அந்த அம்பிகை தாயை வந்து வணங்கி வந்தோம்னா அவ்வளவு கஷ்டங்களும் நீங்குங்க. இது வந்து முக்கியமாக வந்து இதில் இடம்பெறுறது வந்து அம்மனோட வளையல், மஞ்சள் குங்குமம், புடவை உள்ளடக்கி விருப்பம் எல்லாத்தையும் வந்து அவங்க விரும்பி வாங்கி கொடுக்கறத பொறுத்து தான் எல்லாத்துக்குமே போடுவோம். ஒம்பது நாள் ஒவ்வொரு அலங்காரமும் பண்ணி பூஜை பூஜைகள்லாம் வந்து அந்த பாட்டு படித்து துர்க்கை இதில் அதிகமாக வந்து நம்ம சக்தி வாய்ந்த நவரண மந்திரத்தை உச்சரிப்பது இது சிறப்புங்க. இதில் குறிப்பிட்ட மந்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி முப்பெரும் அருள் வந்து கிடைக்குங்க. அவங்களுக்காண்டி இந்த விழா வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. வருஷந்தோறும் நான் வந்து இந்த வழிபடுறேன் பாருங்கள், தான் நிற்கிறேன். அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. பெரிய கோயிலில் எல்லாம் நடக்கும். இது வந்து நான் வருஷம் வருஷம் வந்து ஒரு நாள் போயிடுவேன், என்னால் நேரத்தை ஒதுக்கி போனேன். ஆனால் முக்கியமாக வந்து நான் அந்த அந்த ஸ்டாச்சூஸை வந்து ரசிக்கிறதுக்கும் அந்த அம்பிகை தாயை வந்து வணங்குறதுக்கு தான் போவேன். அவ்வளவு அதை வந்து லைட்டாக தொட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் பக்கத்தில் போய் நான் ரசித்தேன். அவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க. நான் ரசித்ததை உங்களுக்கும் நான் சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி தான் இதில் எல்லாருமே சிறியவர் முதல் பெரியவர் வந்து எல்லாருமே கலந்துருந்தாங்க. மனசார வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த வழிபாட்டு சிறப்பில் வந்து கலந்துக்கிட்டு நீங்களும் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இந்த கடவுள்கிட்ட சொல்லி நம்ம மனசார வேண்டுனா நம்மளை விட்ட கஷ்டங்கள் நீங்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்குங்க. நல்ல எண்ணங்களை கொண்டு இந்த வழிபாட்டு சிறப்புகளை வந்து வருடந்தோறும் வந்து நம்மளுக்கு முடிஞ்ச அளவு சின்ன சின்ன கொலு மாதிரி அந்த பொம்மைகளை வாங்கி வச்சு, சாமி அந்த ஸ்டாச்சூஸை வாங்கி வச்சு நம்மளும் வந்து வீட்டில் சுத்தபத்தமாக இருந்து வருடந்தோறும் கும்பிடலாம். அவ்வளோ ஒரு நல்லது நடக்குங்க. இது துர்க்கை அம்மன் வந்து அருள் வந்து கண்டிப்பாக கெட்டும். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாமிக்கு வந்து ஆலாத்தி எடுக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து. அதெல்லாம் நான் அந்த ரொம்ப ரசித்தேன். அந்த குட்டீஸுக்கு பாருங்களேன், எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு ரசித்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த ஸ்டாச்சூஸு, இந்த அலங்காரம், இந்த அம்பிகையோட அலங்காரம், இந்த நவராத்திரியின் சிறப்பை பற்றி நான் சொல்கிறதுக்காண்டி தான் இந்த பதிவை போடுறேன். நீங்கள் போய் பார்க்க முடியாதவங்க இந்த பதிவை பார்த்து ரசிச்சுக்கங்க. உங்களோட கருத்துக்களை வந்து இந்த இந்த பதிவில் வந்து கொடுங்க. இந்த வீடியோவை பார்த்து உங்கள் ஆதரவு தாங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.